வணக்கம் தமிழ் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம சிறு வயதினர் முதல் பெரியவர்கள் வரையிலான வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், கல்வி என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நலமாக இருக்கீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எனவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 8ஆம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் சனி பகவானுடன் இணைந்து கொண்டிருக்கிறாருங்க. இது சந்திராஷ்டம தினத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு உருவாக்கி தரதுனால இன்றைய தினம் முழுவதுமே நமது கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே இன்னைக்கு சந்திராஷ்டம தினங்கிறதுனால முக்கியமான சில விஷயங்களை நீங்க கவனிச்சுதாங்க ஆகணும். அதிலும் குறிப்பாக முதலாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் உங்க காரியங்கள் ஏற்படுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வியாபாரிகளா இருந்தீங்க அப்படின்னா வியாபார ரீதியாக நிதானமாக பொறுமையாக செயல்படணும். எந்த விதமான காரியங்களா இருந்தாலும் சரிங்க, உத்தியோகம், வியாபாரம், அலுவலக பணிகள், உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளை பராமரிக்கக்கூடிய விஷயங்கள், உங்க சொந்த பந்தம் கூட பழகக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயுமே நிதானம் அப்படின்றது இன்னைக்கு பிரதானமான ஒரு தேவையாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. சின்ன சின்ன ஏற்ற இறக்கம் இருக்கும்பொழுது நீங்க பொறுமையாக நிதானித்து ஒவ்வொரு படியாக நீங்க உங்க வியாபார ரீதியாக உங்களது பணிகள் ரீதியாக நீங்க முயற்சிகள் நிறைய செய்யலாம். இன்றைய தினம் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு மனசை வந்து குழப்பிக்கொள்ள கூடாதுங்க. நீங்க உங்க காரியங்களை ஈடுபடுறதுக்கு முன்னாடி ஒரு லிஸ்ட்டை நீங்க ரெடி பண்ணுங்க. எந்த காரியங்கள் வந்து உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த காரியங்கள், அதாவது எடுத்த உடனே டக்குன்னு முடிக்க முடியும், பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸான காரியங்கள் என்னென்ன இருக்கு, மேலும் இன்னைக்கு அவசியமா அது செஞ்சே ஆகணும் அந்த மாதிரி காரியங்கள் என்ன இருக்கு, அந்த மாதிரி காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் முன்னுரிமை கொடுத்து ஃபர்ஸ்ட்ல நீங்கள் எழுதிக்கங்க. ஸோ நம்பர் 1 2 3 அப்படின்னு உங்கள் தேவைக்கேற்ப உங்கள் விருப்பங்களுக்கு ஏற்ப நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுத்து காரியங்களை ஒரு லிஸ்ட்டாக எழுதிக்கிட்டு அதுக்கப்புறமா முக்கியமான வேலைகளை நீங்கள் செய்ய தொடங்கலாம், அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்ய தொடங்கலாம். ஆனால் புதுசு எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. லிஸ்ட்டில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போதே உங்கள் அனுபவம் வாய்ந்த வேலைகளுக்கு, முக்கியத்துவம் வாய்ந்த வேலைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் முன்னுரிமை கொடுக்கணுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக மாறும்னு தெரிஞ்சது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் புது விஷயங்களாக இருந்தால் நீங்கள் தள்ளி போகிறதா நல்லது நண்பர்களே. வழக்கமான காரியங்களை எப்போதும் போல நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இல்லை சில காரியங்கள் வந்து செஞ்சே ஆகணும், ரொம்ப முக்கியம் அப்படின்னா புதுசாக தான் செஞ்சாகணும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் நல்ல எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது நல்லது. ஸோ நல்ல நபர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் கூட வந்து உங்களோட ஒர்க்கை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு அல்லது உங்கள் பணிகள் நிமித்தமான டவுட்ஸை கிளியர் பண்ணிட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அனுபவங்களை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் காரியங்களை முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள்.
ஏன்னா எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் உங்களுக்கு அந்த காரியங்கள் குறித்த சிந்தனை மட்டும்தான் மனதில் இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்க ஆஃபீஸ் பற்றின சிந்தனைகள் வரலாம், அல்லது ஆஃபீஸில் ஒர்க்கு மும்முரமாக பார்க்கணுங்கிற தேவை இருக்கும்போது வீட்டு சிந்தனைகள் அல்லது வேறு சிந்தனைகளை வந்து தொல்லை பண்ணலாம். எனவே உங்கள் காரியங்களுக்கு தேவையான சிந்தனைகளை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து இன்னைக்கு சிறப்பாக காரியங்களை முடிக்க முடியும். இந்த காரியம் தானே, இது ரெகுலராக பண்ணுறதா ஈஸியாக முடிச்சிடும்னு சொல்லிட்டு நீங்கள் சில காரியங்களை முடிவு பண்ணி வச்சிருப்பீங்க. ஆனால் சில சில காரணங்களால் அந்த காரியங்கள் இழுபறியாக மாறும்போது உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். அதனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக நிதானித்து உங்கள் காரியங்களை அணுகுங்கள். கண்டிப்பாக நினைச்சபடி உங்கள் காரியங்கள் வந்து சீக்கிரமாக முடியினாலும் உங்கள் காரியங்களை முடிச்சுட்டு நீங்கள் அதோட ரீசெக் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்காக கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிறது தவறு கிடையாதுங்க. ஏன்னா தவறுகள் நீங்களே வந்து சரி செய்துட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை உருவாக்குங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ உங்கள் சிந்தனை போக்கில் கவனம் வேண்டுங்க, கண்டதையும் யோசிக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு அமைகிறது. நீங்கள் அரசு தொடர்பான விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணும்போது கூட ரொம்ப அவசரப்படக்கூடாதுங்க. நிதானித்து பொறுமையாக உங்கள் காரியங்களை அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் பொறுமை அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். அதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். எதிர்காலம் தொடர்பான சில சிந்தனைகள் இன்னைக்கு உங்கள் மனதில் உதயமாகும். இருந்தாலும் வந்து புதுசாக எதுவும் நீங்கள் யோசிச்சு வைக்க வேண்டாங்க. உங்களுடைய வழக்கமான வேலையில முடிக்கிறதுல நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் அற்புதமான நல்ல நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதானத்தை கடைபிடித்தே ஆகணுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்க காதலர் கூட நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது உங்க காதலர் கூட நீங்க ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சரி, இன்றைய தினம் உங்களுக்குள்ளார சின்ன சின்ன சண்டைகள் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தருணங்களை நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போறீங்கன்னு வைங்களேன் உங்க காதலர் கூட, அந்த மாதிரி நேரத்துல தேவையில்லாத விஷயங்களை பேசி நீங்க டென்ஷன் ஆக்க வேண்டாம். பப்ளிக்கான இடங்களை, பொது இடங்களை நீங்க அந்த மாதிரி சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் அது உங்களுக்கே வந்து சிறப்பாக இருக்காதுங்க. மன வருத்தத்தை அதிகமாக்கும். அதனால நீங்க இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில பொறுமை நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய இனிமே சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதானம் பொறுமை கடைபிடிக்கணும், சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். இது எல்லாத்தையுமே நீங்க எல்லா இடத்துலையும் கடைபிடிக்கணுங்க. உங்க வியாபாரம், உங்க உத்தியோகம், உங்களது குடும்ப உறவுகள் மத்தியில நீங்க இப்ப இருக்கும்போதும் அல்லது சொந்த பந்தங்கள் மத்தியில இருக்கும்போதும் எல்லா இடத்துலையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷமாக இன்னைக்கு அமையுங்க நண்பர்களே. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனவே உங்க காதலர் மட்டும் இல்லை, எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்க யாரு கூடயும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏன்னா நீங்க ஆர்குமெண்ட் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காதுங்க. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத நீங்க கவனத்துல எடுத்துக்கங்க. ஆனா அதுக்கு நீங்க ரிப்ளை பண்ண வேண்டாம். உங்களுக்கான நேரம் வரும். ஒரு 2 நாள் கழித்து நீங்க அதுக்கான ரிப்ளை வந்து கொடுத்துக்கலாம். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய செயல்பாடுகளை நீங்க அப்சர்வ் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தகுந்த நேரம் கண்டிப்பாக வரும். அந்த நேரத்துல நீங்க பேசினா உங்களுக்கு அந்த பேச்சுக்கு உண்டான மதிப்பு கண்டிப்பாக கூடுங்க. இப்ப பேசுனீங்கன்னா எதுவுமே நடக்காது. அதனால நீங்க இந்த தினம் பேச்சை முடிஞ்ச அளவு குறைச்சிக்கோங்க. கனிவா அன்பா எல்லா கூடயும் பேசுங்க. அப்படி பேச முடியாத சூழல் தான் வந்திருக்கு அப்படின்னா நீங்க அந்த மாதிரி நேரத்துல அமைதியா இருந்துறது இன்னைக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனுங்க. ஸோ அதை நீங்க கடைபிடியுங்கள். இன்றைய தினம் சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும், வார்த்தைகளை கவனம் வேண்டும், பொறுமை நிதானம் கண்டிப்பாக உங்கள் காரியங்களை வேண்டுங்க.
மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க பணத்தை வந்து சில பேர் உங்களை ஏமாற்றி உங்க பணத்தை எல்லாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் யாருமே நம்பாதீங்க. முக்கியமான செலவுகள் செய்யணும் அப்படின்னா மட்டும் பணத்தை வெளியிடுங்க. அப்படி எந்த விதமான செலவுகளும் முக்கியமான செலவு இல்லை அப்படின்னா பணத்தை பத்திரமா பூட்டி வச்சுக்கோங்க. ஒரு ரூபானாலும் அது உங்களுடைய காசு, அதை நீங்கள் பத்திரமா நீங்கள் பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தேவையில்லாத விஷயங்களை முதலீடு செய்ய வேண்டாம். குறிப்பாக வியாபாரிகள் எந்த முதலீடும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இருக்குங்க. அப்படிதான் முதலீடு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா நீங்க தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகள் படி நீங்க நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு முதலீடுகள் செய்யலாம். சேஃபா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ பணத்தை இழந்ததுக்கு அப்புறம் நீங்க வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். கடைசி விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கோபத்தை கண்ட்ரோல்ல வச்சுக்கணுங்க. ஏன்னா கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். அந்த குறுகிய நேர பைத்தியக்காரத்துல மாட்டினீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் தான் அந்த கோபம் வந்துட்டு போகும். அதுல நீங்க செய்யக்கூடிய காரியங்களை நீங்க சரி செய்வதற்கு, அதனுடைய கோபத்தினுடைய விளைவுகள் சரியாவதற்கு பல வருடங்கள் ஆகலாம். அதனால ஆரம்ப நிலையிலேயே முன்கோபத்தையெல்லாம் நீங்க தவிர்த்து விடுவது நல்லதுங்க. ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்காதீங்க. ஓவர் வெயிட்லாம் தூக்காம இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் வந்து உங்களுக்கு எதிரான போட்டியாளர்கள் அவர்களுடைய தீய செயலுக்கான பலனை உங்க கண்ணு முன்னாடியே அனுபவிப்பாங்க. அதெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உறவுகள் வலுப்பெறும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வார்த்தைகளை கவனமா இருந்து வார்த்தைகளை நீங்க தவறாக பிரயோகப்படுத்தாமல் இருந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைவதற்கு நீங்கள் பொறுமை நிதானத்தை கடைபிடியுங்கள். வார்த்தைகளை கவனமா இருங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் 3 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நாளாக இருக்குங்க. அதனால வியாபாரத்திலும் சரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏற்ற இறக்கமான சூழ்நிலையில நிதானித்து செயல்படுங்கள். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்களை நீங்க அவசரப்படாம நிதானித்து பொறுமையாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் உங்களுக்கு நிதானம் கண்டிப்பாக தேவை. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய எதிர்காலம் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகும். ஆனால் எதையுமே நீங்கள் செயல்படுத்த வேண்டாம். நீங்க 2 நாட்கள் கழித்து உங்களது எதிர்காலத்திற்கான திட்டங்களை வந்து செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குழந்தைகளுக்கான தேவைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய ஐடியாக்கள் திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் பரிசோதிக்க வேண்டாம். இன்றைய தினம் யாரெல்லாம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக தான் இருக்குங்க.
இருந்தாலும் அந்த ஒவ்வொரு வாய்ப்பையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் சிந்தித்து முடிவெடுத்து நீங்கள் செயல்படுறது ரொம்ப முக்கியம். நீண்ட கால அடிப்படையில் சில முதலீடு குறித்த எண்ணங்கள் உங்கள் மனதில் இன்னைக்கு அதிகமாக இருக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த மாதிரி முதலீடுகள் நீங்கள் செய்யணுமா அப்படின்றத ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுக்கோங்க. அப்படி தேவைப்பட்டால் நீங்கள் தகுந்த நபருடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. நல்ல எக்ஸ்பர்ட்டை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத இனம் புரியாத சிந்தனைகளை மனதில் வந்து குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால மன உறுதி கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு தேவை.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.